காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்ப நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும் போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம எவ்வளவு ஃபீலிங்ல இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா, அதுல முக்கியமா சனி பகவான் சாதகமா இருந்தாருன்னா நம்ம கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க. ஆனா நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கிங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதா ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனா அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும், நாம நினைச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த சூழ்நிலையில எங்க டிராவல் பண்றார், எந்த திசையில இருக்கிறார், எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும்.
யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமான நீங்க பரிபூரணமா நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். மகரந்த சேர்க்கை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. சில பருவங்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே அமையும். அதாவது இலை உதிர் காலம், பூ பூக்கிற காலம், காய் காய்க்கிற காலம், கனியாகும் காலம், தேன் வந்து வண்டு வந்து பூக்கள் மீது உட்கார்ந்து தேன் சாப்பிடுற அந்த நேரம், தேனீக்கள் உருவாகிற நேரம், இது மாதிரி இயற்கை வந்து நிறைய சில மகரந்த சேர்க்கைகளை உண்டாக்கும். இயற்கையாகவே கும்பராசிக்கு இப்படி ஒரு அற்புதம் நடக்கக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறார். கொஞ்சம் மனசு குளு குளுன்னு இருக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு. சைலண்டா மூவ் பண்ணுங்க, சத்தமே இல்லாம வண்டி ஓட்டுங்க, அவ்வளவுதான். புரியுதா? எப்படி ஓட்டுறோம்? நாம எங்க இருக்கோம்னு எதிரிக்கு கூட தெரியக்கூடாது, முக்கியமா நண்பனுக்கு தெரியக்கூடாது, சுத்தமா சொந்தத்துக்கு தெரியக்கூடாது. எவ்வளவு அழகா சொல்றேன் பாத்தீங்களா? இதை விட யாரு இந்த டைலாக்கை நீங்க பாருங்க, இந்த டைலாக்கை திருப்பி போட்டு கேட்டு பாருங்க. ஏன்னா இதை நீங்க ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலத்தை சனி வக்ர நிவர்த்தி கொடுக்க போகிறது. இந்த காலகட்டம் நிவர்த்தி ஆகிறார் சனி பகவான் 17/11/2025 இருந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மனபலம் ஏற்பட போகுது. ஒரு அழகான விஷயத்தை ரசிக்க போறோம், ஒரு அழகான விஷயத்தை அனுபவிக்க போறோம். நீங்க எதை விரும்பி இருந்தீங்க, ஏதோ ஒன்று விரும்பி இருப்பீங்களா வாழ்க்கையில, ஏதோ ஒரு விஷயம், அது எனக்கு லைஃப்ல எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும், இது இந்த சந்தோஷம் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த நிம்மதி கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த ஊருக்கு போனா நல்லா இருக்கும், இவங்களை மீட் பண்ணா நல்லா இருக்கும், இப்படி பணம் சம்பாரிச்சா நல்லா இருக்கும், இந்த கஷ்டம் மட்டும் என்னை விட்டு விலகிட்டா நல்லா இருக்கும், நான் இந்த ஒண்ணுக்காக தாங்க என் உசுரையே வச்சிருக்கிறேன். இப்படிலாம் எவ்வளோ ஒரு ஃபீலிங்ல, அதுக்குள்ள ஒரு காதல்ல, அதுக்குள்ள ஒரு அது என்ன சொல்லுவாங்க, அன்புல நம்ம இருப்போம்ல. ஆனா வெளியில பாக்குறதுக்கு இந்த கும்பராசிக்காரவங்கள்ட்ட அன்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. கும்பராசியா அவங்களுக்கெல்லாம் அன்பே கிடையாது, இரக்கமே கிடையாது அப்படின்னுவாங்க. அவங்கள குடும்பமே நடத்த லாயக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லுவாங்க. அதிகாரப்பூர்வமா சட்டசபையில கூட வந்து நீக்க முடியாத அளவுக்கு சில பேச்சுகளை பேசுற மாதிரி இங்க பேசிடுவாங்க. ஆமா, கும்பராசி நிறைய, அதாவது எந்த கோர்ட்டுக்கு போனாலும் கும்பத்தோடைய கேஸ் வந்து செல்லுபடியாகாது.
யார் மேலாவது யாராவது உங்க மேலேயே ஒரு வழக்கு தொடர்ந்துடுறாங்க. வழக்குனா என்ன, இவர் வந்து பொய்யா என் மீது அன்பு வைத்திருக்கார் அப்படின்னா சத்தியமா நீங்க உண்மையா வச்சிருப்பீங்க. அதை கோர்ட் என்ன பண்ணிடும், ஆமாம் இவர் பொய்யாதான் வைத்திருக்காருன்னு உறுதி செய்யப்பட்டதுன்னு சொல்லிடும். ஆனா உண்மையிலேயே கும்பம் அந்த உண்மையை நிரூபிக்க தெரியாம தத்தளிப்போம். இப்படிப்பட்ட இந்த கும்பராசிகளுக்கு இந்த காலகட்டத்துல சைலண்டா ஒரு மானசீகமா ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்பட போகிறது. அதான் நான் முதல்ல சொன்னேன், மகரந்த சேர். அது வந்து எப்படின்னா புரிதல். இது வந்து ஒரு உணர்வு பூர்வமான புரிதல். வாழ்க்கையில் நம்ம தேடக்கூடிய விஷயத்தை கடவுள் நமக்கு கொடுக்க போறார். நம்ம விரும்பக்கூடிய விஷயத்தை கடவுள் நமக்கு அனுப்பி வைக்க போறார். இப்ப கடவுளுக்கு தான் thanks சொல்லணும். ஆனா இது பக்கத்துல உள்ளவங்களோ அடுத்த உள்ளவங்களோ இதுக்கு எக்காரணம் கொண்டு காரணமா இருக்க மாட்டாங்க. நாம மட்டும் காரணமா இருப்போம். எப்படி தெரியுமா? இதை எதுவும் தெரியாம பாத்துக்கணும். இதுதான் கும்பம் அழகாக ஹேண்டில் பண்றது. ஃபர்ஸ்ட் பிசினஸ் ரீதியா உங்களோட வாழ்க்கையில தடைப்பட்ட விஷயம், பணம் சேர்க்கிற ஒரு யுக்தி, ஸ்ட்ராட்டஜி, இது இப்போ உங்களுக்கு தெரிய வரும். யாரை கைக்குள்ள போட்டுக்கணும், யாரை கைக்குள்ள போட்டுக்க கூடாது, யாரை வெட்டி விடணும், யாரை வெட்டி விடக்கூடாது, இந்த ஐடியாலஜி தெரியும். கரெக்டா பயன்படுத்துங்க. சனி இந்த யுக்தியை செஞ்சு கொடுப்பார். இன்னொன்னு, ரெண்டாவது, அதிகபட்சம் வேலையில கவனமா இருங்க இந்த காலகட்டத்தில். அதாவது ஜூலை மாசம் வரை, இப்போ நவம்பர் 17 இருந்து ஜூலை மாசம் வரை கொஞ்சம் வேலையில கவனமா இருங்க. அந்த வேலை மூலமாக நன்மைகள் கிடைக்கும், இன்பங்கள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனா யாரோ ஒருத்தவங்களுக்காகத்தான் நம்ம வாழ்க்கையில பல விஷயத்தை இழந்துகிட்டே இருந்தோம். எல்லாத்தையும் ஓப்பனா பேசினதுனால, எல்லா உண்மையை மறைக்காம வாழணும்னு நினைச்சதுனால, ஒருத்தவங்க நம்மள்ட்ட அழுதாங்கிறது, அழுதுட்டாங்கன்னா நீங்க எல்லாத்தையும் விட்டுடுவீங்க. அவங்க கதறினாலும் விடாதீங்க. இப்ப அவ்வளவுதான் செய்யும். யாரு கலங்கினாலும் நீங்க கலங்காதீங்க. உண்மையா ஒரு கண்ணீருக்கும் போலியான கண்ணீருக்கும் அர்த்தத்தை கண்டுபிடிச்சிக்கிங்க. இந்த வியூகத்தை இப்ப சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் கும்பராசி அன்பர்களே. இந்த வியூகத்தை நான் கொடுக்கல, கண்ணீர், அதாவது இந்த வியூகம் சனி பகவான் கொடுப்பார். கன்னி ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள், இவர்கள் 3 பேர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்துல கன்னிராசிக்காரர்களால் மேஷம் மிதுனம் இவர்களால் உங்களுக்கு கொஞ்சம் சில ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆப்போசிட்டிங்கா இதுல கடகமும் துலாமும் வேலை செய்யும். மீனராசிக்காரர்கள் உங்களுக்கு அனுதாபப்படுவாங்க.
இதை சரியா இந்த ட்ரிக்கை புரிஞ்சுக்கிங்க. கும்பராசியை பொறுத்தவரை இந்த சனி வக்கர பெயர்ச்சி, வக்கர நிவர்த்தி உங்களுக்கு பலத்தை கொடுக்க போகிறது. எப்படிப்பட்ட பலம், எதை எங்க சொல்லணும், எப்படி சொல்லணும், யாருக்கிட்ட சொல்லணும், சொல்லக்கூடாது, எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு அழகான தத்துவத்தை புரிய வைக்க போகுது. தேன் கண்டிப்பாக கிடைக்க போகுது, நிம்மதி கண்டிப்பாக கிடைக்க போகுது. பிடிச்ச விஷயத்தை பிடிச்ச மாதிரி ஹேண்டில் பண்ண போறீங்க. என்ஜாய் பண்ணுங்க.